அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருவேளை உங்களுடைய குர்பானி பிராணி காணாமல் போயிருச்சுனாலோ இல்ல திருட்டு போயிருச்சுனாலோ இல்ல மரணித்து விட்டாலோ என்ன செய்யறது அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்குள்ள இருக்குதா? இதற்கு நம்மளுடைய maargam என்ன சொல்லுதுன்னாக்கா, இந்த மாதிரியான காரணத்தினால உங்களுடைய குர்பானி பிராணி உங்களுடைய கையை விட்டு போயிருச்சு அப்படின்னா நீங்க குர்பானி கடமையானவராக இருந்தா உங்களுடைய கடமை நீங்காது. நீங்க கண்டிப்பா வேறொரு பிராணியை வாங்கி அறுக்கிறது உங்கள் மீது கடமையாக இருக்குது. எப்படி கடமையானவராக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இப்போ இன்னொரு குர்பானி பிராணி வாங்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட பொருளாதார சக்தி இருந்துச்சு அப்படின்னாக்கா நிச்சயமாக வேறொரு பிராணியை வாங்கி நீங்க அறுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டாய கடமையாக உள்ளது. ஆனா அதுவே நீங்க கடமை இல்லாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா, எப்படி கடமை இல்லாதவங்க அப்படின்னாக்கா உங்களால அந்த ஒரு குர்பானி பிராணியை வாங்குறதுக்கு தான் சக்தி இருந்துச்சு. அதுவே நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிற நீயத்தோடு நீங்க அந்த குர்பானி பிராணியை வாங்கியிருக்கீங்க, அதுவுமே காணா போயிருச்சு அப்படின்னாக்கா உங்க மீது கடமை இல்லை அப்படின்னாக்கா நீங்க இன்னொரு பிராணியை வாங்கி அறுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதுவே காணா போன பிராணி திரும்ப கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா அதுக்கு நம்மளுடைய maargam என்ன சொல்லுது அப்படிங்கறத இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.